போச்சம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகத்தில்நடைபெற்ற நுகர்வோர் குழு கூட்டத்தில் மாவட்டத்தில் அதிகரித்து வரும் குழந்தை திருமணங்களை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க அதிகாரிகள் முன்வர வேண்டும் என சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் கோரிக்கை விடுத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகத்தில் சமூக நுகர்வோர் குழு கூட்டம் நடைபெற்றது. வட்டாட்சியர் மகேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு சமூக பாதுகாப்பு திட்ட தனி வட்டாட்சியர் கங்கை, வட்ட வழங்கல் அலுவலர் லதா, அலுவலக உதவியாளர் கண்ணன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் கலந்து கொண்டு பல்வேறு அடிப்படை வசதிகள் குறித்து சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், போச்சம்பள்ளி வட்டாரத்தில் நியாய விலை கடைகளில் விற்கும் நல்ல தரமான அரிசிகளை சிலர் கள்ள மார்க்கெட்டில் விற்பனை செய்வதாகவும் இதையும் தடுக்கப்பட வேண்டும். இந்த ரேஷன் பொருட்களின் எடை மோசடியை தவிர்க்கும் பொருட்டு ரேஷன் கடைகளில் விற்பனை செய்யும் அரிசி, பருப்பு, சர்க்கரை உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் பாக்கெட் செய்து விற்க வேண்டும். போச்சம்பள்ளி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நியாய விலை கடைகளை சரிவர திறக்கப்படுவதில்லை எனவும் குற்றம் சாட்டினார். மேலும் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு உத்தரவிட்டும் போச்சம்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இளம் வயது திருமணம் நடைபெற்று வருவதை தடுக்க வேண்டும். போச்சம்பள்ளியில் சாலைகளில் உலா வரும் கால்நடைகளை கட்டுப்படுத்திட வேண்டும். போச்சம்பள்ளி ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணி செய்யும் டாக்டர்கள் மற்றும் செவிலியர்கள் சரிவர வருவதில்லை எனவும், பல்வேறு இடங்களில் நோயாளிகளை சரிவர கவனிப்பதில்லை, கர்ப்பிணி தாய்மார்களிடம் லஞ்சம் வாங்குவது அதிகரித்து வருவதை தடுக்க வேண்டும். மேலும் போலி மருத்துவர்களின் எண்ணிக்கையை அதிகரித்து உள்ளதை தடுக்க வேண்டும். போச்சம்பள்ளி வேளாண்மை உதவி இயக்குனர் அலுவலகம் சார்பில் சிறு தானியங்களின் சாகுபடி குறித்து விவசாயிகளிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்திட வேண்டும். மக்களை தேடி முதல்வர் திட்ட முகாமில் தகுதியுள்ள முதியோர்களின் மனுக்களை ஏற்று அவர்களின் மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். அப்போது அலுவலக உதவியாளர்கள் கண்ணன், சரவணன், செய்தி தொடர்பாளர் ஜெய்சன் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.